ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கட்டில் ஃபிஷ்ஷை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை கணவாய், தோட்டு கணவாய் என்றெல்லாம் சொல்லுவாங்க. இது கடலில் வாழக்கூடிய ஒரு அதிசயமான உயிரினம். இதன் பெயரில் மீன் என்று இருந்தாலும் இது ஒரு மீன் கிடையாது. இது உண்மையில் ஒரு செஃபலோபோட் எனப்படும் மொலாஸ்கா வகையை சேர்ந்தது. இதே குழுவில் தான் சின்ன கணவாய் மீன், ஒக்டோபஸ் இதெல்லாம் வருகிறது. இதன் உடல் மென்மையானது. அப்புறம் இதுக்கு எட்டு கைப்பிடிகள் உள்ளது. அது மட் அது மட்டுமல்லாமல் இரண்டு நீளமான டென்டாக்கிள்ஸ் எனக்கூடும் உறுப்பும் உள்ளது. இந்த டென்டாக்கிள்ஸ் சிறிய மீன்கள் மற்றும் இறால்களை பிடிக்க உதவுகிறது. இவற்றின் உடலுக்குள் கட்டில் போன் என்ற சிறப்பு எலும்பு உள்ளது. இது நீரில் மிதப்பதையும் ஆழத்தில் மூழ்குவதையும் கட்டுப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாமல் இதுக்கு நிறம் மாறும் திறன் உண்டு. நீங்கள் பார்த்தாலே தெரியும், அதோட அந்த ரெட் கலர் டாட்ஸ் அங்கே அங்கே சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கு. இதன் மிகப்பெரிய அதிசயம் என்னவென்றால் அவை தங்களது நிறத்தை சில நொடிகளில் மாற்றக்கூடியது. இதை கேமோஃப்ளாக் என சொல்வார்கள். நீங்கள் இப்போ பார்க்குறது தான் இதோட வாய்ப்பகுதி. அந்த வாயில் நீங்கள் பார்த்தாலே தெரியும், பிளாக் கலரில் தெரியுதான் அதோட கூர்மையான பற்கள். சிறிய மீன்கள், நண்டு இவற்றை தங்கள் கைகளால் பிடித்து இந்த கூர்மையான வாய் மூலம் உண்கிறது. மீன்கள் எல்லாமே முன்னோக்கி தான் நகரும். ஆனால் இந்த கட்டில் Fish மட்டும் பின்னோக்கி மட்டுமே நகரும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது தான் சைஃபோன் என சொல்லும் பகுதி. இது இந்த மீனுக்கு ஒரு ஜெட் ப்ரொபல்ஷன் மாதிரி வேலை செய்கிறது. இந்த சைஃபான் வழியாகத்தான் இது நீரை மிக வேகமாக வெளியேற்றுகிறது. இதன் மூலம் அது தன்னை சக்தியால் பின்புறம் தள்ளிக்கொண்டு நகர்கிறது. இதற்கு ஆபத்து அல்லது பயம் ஏற்பட்டால் அது என்ன பண்ணும்னா, இந்த சைஃபன் வழியாக கருப்பு மையை வெளியேற்றும். அந்த மை நீரில் பரவி எதிரிகளின் பார்வைகளை மறைத்து தப்பிக்க உதவுகிறது. அப்புறம் இதோட கைகளில் பார்த்தீங்கன்னா மிகவும் வலுவான உறிஞ்சும் சக்தி கொண்டவை. அதன் கைகளில் சக்ஷன் கப் எனப்படும் சிறிய உறிஞ்சும் தட்டு போன்ற அமைப்புகள் உள்ளன. இவை எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நீரில் இருக்கும்போது இரையை பிடிக்கவும் அப்புறம் பாறைகளை பிடிச்சிட்டு சேஃபாக நகவும் நகரவும் இதுக்கு உதவுகிறது. இங்கே பார்த்தாலே தெரியும், அது என்னோட கையிலையும் அப்படியே ஒட்டிக்கிட்டே இருக்கு. இந்த மீன் நம்ம ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எக்ஸ்போர்ட்டிங் தான் போகுது. இதுக்கு வெளிநாட்டில் ரொம்பவும் டிமாண்ட் இருக்குது. இப்போதைக்கு நம்ம ஹார்பரில் இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பது ரூபா அந்த கணக்கில் தான் ஹார்பரில் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்புறம் இது வாழ்கிறது பார்த்தீங்கன்னா கடலில் ஆழம் கம்மியான இடத்துல தான் இந்த மீன் வாழும். அப்புறம் ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா இது நூறுலேருந்து மூவாயிரம் முட்டைகள் வரைக்கும் இடக்கூடியது. அப்புறம் இந்த மீனை சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள்னு பார்க்கலாம். இதில் உள்ள ஹை புரோட்டீன், கால்சியம், பாஸ்பரஸ் இவை என்ன பண்ணும்னா நம்ம தசைகளோட மற்றும் எலும்புகளோட வலிமையாக வலிமையை அதிகரிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மீனில் உள்ள குட் ஃபேட்ஸ் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதய நோய்களை தடுக்கின்றன. இதில் உள்ள வைட்டமின் ஏ கண்களின் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறது. ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.